ஹீரா அப்படின்ற அவருடைய திரைப்பட கதாநாயகி எனக்கும் அஜித்துக்கும் ரிலேஷன்ஷிப் இருந்தது, அஜித்துன்னு சொல்லலை, பட் ரிலேஷன்ஷிப் இருந்தது ஒரு நடிகர், ஆனா அவர் வந்து என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க ட்வீட் போட்டது வந்து இப்போ அவங்களுடைய வெப்சைட்ல ஒரு பெரிய பூமா இருக்கு.
ஹீரா ஆரம்ப காலத்தில் மாடலிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு இதயம் படத்தில் நடிக்கிறாங்க.
ம்.
ஒரு காட்டன் சேரி, ஒரு புஃப் வச்ச அந்த ஹேர் ஸ்டைலு, ஒரு ஹே ஹோம்லியான லுக்கு. அந்த நைன்டிஸ் காலகட்டங்களில் பல பேருக்கு ஹீரா மாதிரி பொண்ணு வேணும், ஹீரா மாதிரி ஒரு மனைவி அமையணும்னு ஏங்கி கொண்ட காலம் இருந்தது. அஜித்தோட ரெண்டு படம் பண்ணாங்க, தொடரும் காதல் கோட்டை, மிகப்பெரிய வெற்றி பெற்ற காதல் கோட்டையில் பண்ணாங்க.
ம்.
அந்த நேரத்தில் ஹீராவுக்கும் அஜித்துக்கும் காதல் இருந்தது. ரெண்டு பேரும் திருமணம் செய்யக்கூடிய அளவு கூட இருந்தாங்க. ஷாலினி கூட திருமணமான புதுசில் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ ஷாலினி கேட்குறாங்க, அஜித்துக்கு ஒரு காதல் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்குறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அஜித் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, இதுக்கு பிறகு நாங்கள் திருமணம் பண்ண எங்களுக்கு கணவன் மனைவிக்கு ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதை சொன்ன வாக்கை பிரகாரம் இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு நல்ல ஒரு தம்பதிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பத்மபூஷன் வாங்குற அன்னைக்கு இந்த செய்தி பரபரப்பாகப்ப இது அஜித்துக்கு பிடிக்காத நபர்கள் யார் இந்த செய்தியை கிளப்பி விட்டுருக்குறாங்களா, இல்லை ஹீராவே போட்டாங்களான்னு ஹீராவே ஓப்பனாக பேசினா தான் இதனுடைய உண்மை நன் உண்மைத்தன்மை தெரியும்.
விஜய் அரசியலுக்கு வரல, விஜய் இப்படி ஒரு கட்சி ஆரம்பிக்கலன்னா அந்த இடத்துல அஜித்குமார் அவர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்குமா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க.
விருது கொடுத்த அந்த அந்த ஷீட்லேயே ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவர் வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் கூட அரசியலுக்கு அதை பயன்படுத்தலை அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறதுல.
ம்.
அது படிக்க பார்க்குறப்ப இது இது இவருக்கு மட்டும் தான் அந்த வார்த்தையை சேர்த்துருக்குறாங்களா, இல்லை எல்லா கொடுத்த செலிபிரிட்டிஸ்க்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்களான்னு தெரியல.
ம்.
அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. இப்போ ரெண்டு பேரும் க விஜய் கட்சி ஆரம்பிக்காமல் நடிகராக இருக்கிறப்ப யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா, யார் நெருக்கமாக இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க.
அரசியலுக்கு வராததுனால இப்போ அஜித் அவர்களுக்கு விருது, அரசியலுக்கு வந்தனால விஜய்க்கு விருது இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களான்ற கேள்வி.
இல்லை அப்படி கூட அதை எடுத்துக்கலாம்.
நேர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அஜித்குமார் அவர்களுக்கு நாட்டினுடைய உயரிய விருதான பத்மபூஷன் வந்து கொடுத்திருக்கிறாங்க. இது வந்து பல பேர் வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு இருக்காங்க, பல பேர் வந்து விமர்சனங்களை வச்சுட்டு இருக்காங்க. இது அரசியல் இருக்கா இல்லையா, இப்படி பல கேள்விகள். நீங்க அஜித்குமார் அவர்களுக்கு கொடுத்த விருதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
இல்லை அரசியல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தள்ளி வச்சிரும். இந்த விருதுக்குரிய நபரா அஜித் அப்படின்னா கண்டிப்பாக விருதுக்குரிய நபராக தான் இருக்கிறார். ஏன்னா தமிழ் சினிமாவில் இன்னைக்கு வந்து ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கிறாரு. குறைந்தபட்சம் அவருக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு ரசிகர்களை ஒரு நல்வழிப்படுத்தக்கூடிய சில விஷயங்களை சொல்கிறாரு. இந்தியாவுக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அந்த கார் ரேசிங்கில் ஏற்கனவே துபாயில் தேர்ட் ப்ரைஸும் இன்றைக்கி இத்தாலியில் செகண்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கிறாரு. இந்தியாவுக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய நபராக இருக்கார். எந்த விதமான சர்ச்சைகளும் சிக்காத ஒரு நபராக இருக்கிறாரு. ஒரு தகுதியான ஒரு நபர் தான். ஆனால் அதற்குள் அரசியல் இருக்கா அப்படின்னு அரசியல் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி விருதுகள் எல்லாமே அரசியலை நோக்கி தான் இருக்குது. அது போன முறை இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், இப்போ இருக்கக்கூடிய பாஜக கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அந்த விருதை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜூரி கமிட்டிலையும் சரி, படங்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜூரி கமிட்டிலையும் சரி, அவர்களுடைய ஆட்களை தான் போட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அவர்களுக்கு வேண்டப்பட்ட நபர்களுக்கு தான் பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு பிரபலியமான ஒரு நடிகராக இருக்கார். அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. இவருக்கு கொடுக்குறப்ப, இவருக்கு இந்த விருதுகளை கொடுக்குறப்ப அந்த ரசிகர்களுடைய வாக்குகளை நம்ம வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு அரசியல் கணக்கும் இருக்கும். அந்த அரசியல் கணக்கு இல்லாமல் உலகத்தில் இன்றைக்கி எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது தான் உண்மை.
ம் ம் ம்
இன்றைக்கி விஜய், இவரை எதிர்த்து இவரை செய்யக்கூடிய விஜய் வந்து இன்றைக்கி ஒரு ஒரு பிரபல அரசியல்வாதியாக உருவாகிட்டு இருக்கிறாரு. அப்படிங்கும்போது இவரை தன் பக்கம் தன் வாக்குகளை பெறுவதற்காக அந்த வேலையை செய்வாங்க.
அந்த வேலையை செஞ்சது வந்து மத்திய அரசுன்னு சொல்றீங்களா?
பாஜக அரசுன்னு சொல்லலாம்.
ஓகே.
பாஜக அந்த வேலையை செய்து தன் பக்கம் அஜித்தை கொண்டு வருவதற்கான தன் ரசிகர்களை குசிப்படுத்த. இப்போ இளையராஜா இங்கே இருந்தாருன்னா இளையராஜா அவர்களுக்கு எம்பி பதவி கொடுத்தாங்க. அப்போ இளையராஜா ரசிகர்களை தன் பக்கம் கொண்டு வரதுக்கு இது வந்து எல்லா இடத்துலையும் நடக்கக்கூடிய ஒரு அரசியல் தான். ஒரு பகுதியில் போனோம்னா அந்த பகுதியில் செல்வாக்கான நபர்களுக்கு உடனே ஒரு மாலையை போடுவாங்க.
ம்.
ஸோ லோக்கல் பாலிடிக்ஸில் கூட அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறாரு. அதை தன் பக்கம் பயன்படுத்திக்கிறதுக்கு நினைப்பாங்க. ஆனால் அந்த விருதுக்கு அஜித் தகுதியான நபர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது.
ஆனா இப்போ நிறைய பேருடைய கேள்வி என்னவா இருக்குன்னா, ஒரு நடிகரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து விருதுகள் கிடைக்குது, ஒரு எம்பி சீட் கிடைக்குது, எம்எல்ஏ ஆகுறாங்க, அமைச்சரா கூட ஆகுறாங்க. அது இந்தியால மட்டும்தான் வந்து ஒரு நடிகரா இருந்தா அவங்களுக்கு இந்த தகுதிகள் எல்லாமே வந்து தானாவே வந்துருது, ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்ற அடிப்படையில இந்த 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 பொறுப்புகள் எல்லாத்துக்கும் அவங்களுக்கான ஒரு ஒர்த்தான கேண்டிடேட்டா மாறிடுறாங்களே, இது எப்படி அப்படின்ற கேள்விகள் இருக்கு.
இல்லை, இது உலகம் முழுக்க இருக்கிற விஷயம் தான்.
ம்.
தமிழ்நாட்டை நமக்கு தெரிஞ்சதுனால, இந்தியாவில் இருக்கிறனால நமக்கு அந்த மாதிரி தெரியுது.
ம்.
அமெரிக்காவினுடைய அதிபராகவே ஒரு நடிகர் இருந்திருக்கிறாரு.
ம்.
இன்னைக்கு உக்ரைன் அதிபராக இருக்கக்கூடிய ஒரு டெலிவிஷன் நடிகர் தான். இன்னைக்கு ட்ரம்ப்பாக இருக்காரு. ட்ரம்ப் இருக்காரு, அமெரிக்காவினுடைய அதிபர் ட்ரம்ப் வந்து ஒரு டெலிவிஷன் ஹோஸ்டாக இருந்தவர் தான்.
அதான் சார், நடிகரை தாண்டி அவங்க வேற ஏதாவது ஒரு சொசைட்டிக்காண்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற கேள்விகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. ஏன் வந்து இப்போ அஜித்குமார் அவர்கள் வந்து அவர் நடிச்சிருக்கிறாரு, அவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அவர் ஒரு நல்ல ஹியூமன் அப்படின்றத அவருமே வெளிப்படுத்துறாரு, மற்றவங்களும் புரிஞ்சுக்கிறாங்க. அதை தாண்டி அவர் என்ன செஞ்சாரு, சொசைட்டிக்கு என்ன பண்ணாரு அப்படின்ற கேள்வியை முன் வைக்கிறாங்க.
சொசைட்டிக்கு என்னன்னா, தனக்கு பின்னாடி வரக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு ஒரு நல்வழி காட்டுறாரு இல்லையா, நல்ல விஷயங்கள் சொல்கிறார்ல.
ம்.
நீங்கள் வந்து ஒரு படிங்க, வேலைக்கு போங்க, அப்பா அம்மா பாருங்கள், உங்கள் லைஃப்பை பாருங்கள், வாழ்க்கையில் முன்னேறி போங்கன்னு சொல்கிறாரு.
ம்.
இந்த ட்ரோன் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கிளாஸ் எடுக்கிறாரு போய். இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய ஒரு மிக ரெண்டு கார் ரேசிங்கில் தேர்ட் ப்ரைஸும் செகண்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்கிறாரு. இதெல்லாம் அவர் பண்ணக்கூடிய ஒரு சாதாரண நடிகராக இல்லாமல் ஒரு சோசியலுக்கு ஒரு செய்யக்கூடிய ஒரு சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறார். அப்போ விருதுக்கு தேர்வான நபர் சரியான நபரா அப்படிங்கிற அஜித் சரியான நபர் தான்.
ம்.
அஜித் மேல்
இப்போ விஜய் அரசியலுக்கு வரல, விஜய் இப்படி ஒரு கட்சி ஆரம்பிக்கலன்னா அந்த இடத்துல அஜித்குமார் அவர்களுக்கு விருது கொடுக்கப்பட்டிருக்குமா அப்படின்ற கேள்வி வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ அவர் அந்த கார் ரேசிங்ல வந்து வெற்றி பெற்றிருக்காரு அப்படின்னாலுமே அந்த அடிப்படையில அவருக்கு விருது கொடுக்கல, இவர் ஒரு நடிகர் அப்படின்ற அடிப்படையில தான் விருது கொடுத்துருக்காங்க. அப்போ அரசியலுக்கு இவர் வரலன்னா இவர் கொடுத்துருப்பாங்களா, அந்த அங்கீகாரம் கிடைச்சிருக்குமா அப்படின்னு?
இல்லை, அந்த விருது கொடுத்த அந்த அந்த ஷீட்லேயே ஒரு வார்த்தையை மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
ம்.
இவர் வந்து ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் கூட அரசியலுக்கு அதை பயன்படுத்தலை அப்படிங்கிற வார்த்தை இருக்கிறதுல.
ம்.
அது படிக்க பார்க்குறப்ப இது இது இவருக்கு மட்டும்தான் அந்த வார்த்தையை சேர்த்துருக்குறாங்களா, இல்லை எல்லா கொடுத்த செலிபிரிட்டிஸ்க்கும் அந்த வார்த்தையை பயன்படுத்திருக்காங்களான்னு தெரியல.
ம்.
அதுவே நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்குது. அப்படிங்கும் போது இவர் அரசியலுக்கு விஜயும் அஜித்தும் நேரடியாக அரசியல் சினிமாவில் இருக்கிறாங்க, அப்போ யாருக்கு கொடுத்துருப்பாங்க விருது அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாரும் கேட்குறாங்க.
இப்போ ரெண்டு பேரும் க விஜய் கட்சி ஆரம்பிக்காமல் நடிகராக இருக்கிறப்ப யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னா யார் நெருக்கமாக இருக்கிறாங்க அவங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்படி தான் எடுத்துக்கணும். ரெண்டு பேரையும் யாரை வச்சு இப்போ எடைப்பட்டு பார்ப்பாங்க, யாருடைய சாதனைகள் யாருடைய ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்த்துட்டு அது அந்த நேரங்களில் தேவைப்படுறப்ப கொடுத்துருப்பாங்க.
அரசியலுக்கு வராததுனால இப்போ அஜித் அவர்களுக்கு விருது, அரசியலுக்கு வந்தனால விஜய்க்கு விருது இல்லை அப்படின்னு சொல்ல வராங்களான்ற கேள்வி.
இல்லை, அப்படி கூட அதை எடுத்துக்கலாம்.
ஓகே.
அது ஒரு அரசியல் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இவர் ஒரு எதிர்நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய அரசியல்வாதியாக மாறி இருக்கிறாரு.
ம்.
இவர் அதை எதிர்த்து அந்த வாக்கியா தன் பக்கம் கொண்டு வரணும். விஜய் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, என்னுடைய சித்தாந்த எதிரி பாஜக அப்படின்னு. விஜய் ரசிகர்கள் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க, அது உறுதியாயிடுச்சு. அப்போ அதற்கு எதிர்த்த மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு நடிகர் யார்? அஜித் இருக்கார். அப்போ அஜித் ரசிகர்கள் வாக்கையாக தன் பக்கம் கொண்டு வரணும்ல, அதுக்குண்டான ஒரு அரசியல் தான்.
ம்.
இன்னைக்கு அது உலக அளவில் கொடுக்கக்கூடிய விருதுகள் எல்லாமே அரசியல் தான்.
ம்.
ஆஸ்காரே அரசு அரசியலுக்குள்ளே வந்துருச்சு.
கண்டிப்பா.
ட்ரிபிள் ஆர் படத்துக்கு ஆஸ்கார் கொடுத்தாங்கும் போது அந்த பாட்டு நாக்கு முக்கு நாக்கு நாக்கா பாட்டுக்கு வந்து ஆஸ்கார் கிடைச்சிருக்கு அப்படிங்கிற போது யாருமே அதை வந்து நம்ம ஏற்றுக்கிற முடியாத ஒரு சூழ்நிலையாக தான் இருக்குது. அப்போ எல்லா விருதுகளுமே அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல், ஒரு ப்ரொமோஷன்ஸ், ஒரு தேவைகள் இருக்குது.
ஓகே.
அப்போ அஜித்துக்கு கொடுக்கப்பட்ட அஜித் ஒருத்தருக்கு தகுதியான நபர், விருது வாங்குவதற்கு எல்லா தகுதியும் உடைய நபர். இவ்வளோ லேட்டாக கொடுத்ததுக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, இந்த நேரத்தை கொடுத்ததுக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதுக்கு பின்னாடி ஒரு அரசியலும் இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்து முடியாது.
இப்போ கங்கனா ரணாவத் அவர்களுக்கும் வந்து அவார்ட் கொடுத்துருக்குறாங்க. அவருக்கு அவங்க எம்பியா இருக்கிறாங்க அப்படின்றத தாண்டி அதுக்கு முன்னாடி இருந்தே ஒய் பிரிவு பாதுகாப்புலாம் கொடுக்குறாங்க, அவார்ட் கொடுக்குறாங்க. அவங்களுக்குலாம் எந்த அடிப்படையில் கொடுக்குறாங்க? இப்படி நெட்டிசன்கள் வந்து கொந்தளிக்கிறத நம்மளால பார்க்க முடியுது.
இல்லை, கங்கனா ரணாவத்துக்கு இப்போ இப்போ லேட்டாக கொடுத்துருக்காங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப லேட்டு.
ம்.
அவங்க வந்து முரட்டு சங்கியாக இருந்தாலும் ஒரு காலத்தில், இப்பயும் முரட்டு சங்கியாக இருக்கிறவங்க அப்படிங்கும் போது எப்பயோ கொடுத்துருப்பாங்க அவங்களுக்கு.
ஆ. ஓகே.
இப்போ எனக்கு ரங்கனா ரங்கனா கங்கனா ரணாவத்துக்கு கொடுத்தது வந்து எனக்கு தெரிஞ்சு இது லேட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து அவ்வளோ இப்போ ஆக்டிங்கில் ரொம்ப பெர்ஃபார்மன்ஸில் ஹெவியாக இருந்தாங்க பொலிட்டிக்கலில்.
ம். ம்.
அப்படிங்கும்போது அவங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ கொஞ்சம் லேட்டாக கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் இன்ஸ்டாகிராமில் இல்லை, அந்த மாதிரி எந்த ஒரு சோஷியல் மீடியாலையுமே இல்லைனாலுமே அவர் தான் சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்கிறாரு. இப்போ கடந்த சில வாரங்களாக எப்போவுமே அவரை பற்றி ஏதாவது அப்டேட்ஸ் வந்தாலே ட்ரெண்டிங். அதையும் தாண்டி இப்போ இன்னொரு ஒரு சர்ச்சையான ஒரு விஷயம் வந்து அஜித் அவர்களை வச்சு வந்திருக்கு. ஹீரா அப்படின்ற அவருடைய திரைப்பட கதாநாயகி எனக்கும் அஜித்துக்கும் ரிலேஷன்ஷிப் இருந்தது, அஜித்துன்னு சொல்லலை, பட் ரிலேஷன்ஷிப் இருந்தது ஒரு நடிகர், ஆனால் அவர் வந்து என்னை கைவிட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க ட்வீட் போட்டது வந்து இப்போ அவங்களுடைய வெப்சைட்ல ஒரு பெரிய பூமா இருக்கு. அதை பத்தி சொல்லுங்க சார், அது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? அது அஜித்தை தான் சொல்ல வராங்கன்றது தான் மக்களுடைய கருத்தா இருக்கு.
ஹீரா ஆரம்ப காலத்தில் மாடலிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு பிறகு இதயம் படத்தில் நடிக்கிறாங்க.
ம்.
இந்த ஒரு காட்டன் சேரி, ஒரு பொஃப் வச்ச அந்த ஹேர் ஸ்டைலு, ஒரு ஹே ஹோம்லியான லுக்கு. அந்த நைன்டிஸ் காலகட்டங்களில் பல பேருக்கு ஹீரா மாதிரி பொண்ணு வேணும், ஹீரா மாதிரி ஒரு மனைவி அமையணும்னு ஏங்கி கொண்ட காலம் இருந்தது. அப்படிப்பட்ட ஹீரா வந்து அதுக்கு பிறகு நிறையா படங்கள் பண்ணாங்க.
அஜித்தோட ரெண்டு படம் பண்ணாங்க. தொடரும் காதல் கோட்டை, மிகப்பெரிய வெற்றி பெற்ற காதல் கோட்டையில் பண்ணாங்க.
ம்.
தேவயானி ஒரு கேரக்டர் பண்ணால் கூட இவங்க ஒரு செகண்ட் ஹீரோயின் மாதிரி ஒரு ரோல் பண்ணாங்க. அந்த நேரத்தில் ஹீராவுக்கும் அஜித்துக்கும் காதல் இருந்தது. ரெண்டு பேரும் திருமணம் செய்யக்கூடிய அளவு கூட இருந்தாங்க. அப்போது அந்த நேரங்களில் பீக்கில் இருக்கக்கூடிய அஜித்துக்கு வந்து திடீர்னு ஒரு முறை வந்து உடல்நிலை சரியில்லாமல் ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணக்கூடிய நிலைமைக்கு அஜித் வந்துட்டார். அப்போ அந்த பெட் பேஷண்ட்டாக இருக்கிறப்ப கூட ஹீரா தான் பார்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆனால் அஜித்துன்னு சொல்லாமல் சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்புறம் ஒரு காலகட்டத்தில் அவங்களுள்ள சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சுட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு ஷாலினியை திருமணம் பண்ணிட்டு இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் சினிமாவில் அவருக்கு எந்த விதமான கிசுகிசுகளோ வேறு எந்த விதமான செய்திகளோ அவரை பற்றி கிடையாது.
கிடையாது.
க்ளீன் இமேஜாக இன்றைக்கி வேலை இருக்க வெட்டி ஒன்றுன்னு பார்த்துட்டு இருக்காரு. குழந்தைகளை அப்பப்போ லீவ் கிடச்சுன்னா வெளியே கொண்டு போகிறாரு, அவுட்டிங் போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு சந்தோஷமாக குடும்பத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இது வரைக்கும் அந்த இருபத்தஞ்சி வருஷத்தில் வேறு அவர் கூட எத்தனையோ ஹீரோயின் நடிச்சிருக்கிறாங்க. எந்த விதமான அவர் மீது ஒரு குற்றச்சாட்டுகளோ கிசுகிசுகளோ இந்த மாதிரியான பே பேச்சே இல்லை. ஒரு காலத்தில் ஹீராவோடு அவர் ஒரு காதலில் இருந்தார் அப்படிங்கிறது சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள எல்லாருக்கும் தெரியும். பல முறை பல பத்திரிகை பேட்டிகளில் கூட அது வந்தது அந்த காலகட்டங்களில். அப்போ ஒரு பழைய காதல், முடிந்து போன காதல், முடிந்த காதல் அப்படிங்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷம் கழித்து போன இந்த வருஷம் ஜனவரி டைமில் அவங்க வந்து ஒரு ட்வீட் ஒன்று போடுறாங்க. ஹீரா ஆலியா அப்படிங்கிற அவங்க அவங்க பேரில் ஒரு வெப்சைட் வச்சுருக்காங்க. அந்த வெப்சைட்டில் என்னுடைய வாழ்க்கையில் நான் வந்து ஒருத்தருக்கு பெட் பேஷண்டாக இருக்க கூட நான் உதவி பண்ணேன், நிறையா உயிருக்கு உயிராக காதலிச்சேன், கடைசி நேரத்தில் என்னை வந்து க ஏமாற்றிட்டாங்க, கழட்டி விட்டாங்க அப்படின்னு மனக்குமுறலை கொட்டி தீர்த்துக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி வரைக்கும் அவங்க சிங்கிளாக தான் இருக்கிறாங்க. மும்பையில் இருக்கான்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் அமெரிக்காவில் இருக்கான்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வரைக்கும் ஒரு அவங்க வந்து ஹீரா ஆலியாங்கிறது சிங்கிளாக தான் இருக்கிறாங்க. இந்த ட்வீட்டு ஹீரா தான் போட்டாங்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது எல்லாருக்கும்.
ஓகே.
இப்போ ஹீரா தான் போட்டாங்களா? இப்போ பத்மபூஷன் வாங்கின அன்னைக்கு இந்த செய்தி வைரலாகுது.
ஆனா அவங்க ஜனவரி மாதம் போட்டது வந்து இப்போ வைரல் ஆகுதா இல்ல இப்போ போட்டாங்களா வேற ஏதாவது?
இல்லை, ஜனவரி மாதம் போட்டது தான் இப்போ எடுத்து வைரல் பண்ணுறாங்க. அப்புறம் எல்லாரும் அந்த வெப்சைட்டை பார்க்க அப்புறம் வெப்சைட் வந்து பிளாக் பண்ணிடுச்சு. பிளாக் இது வரைக்கும் அவங்க மறுப்போ இல்லை ஆமாம் நான் தான் போட்டேங்கிற இதோ சொல்லல.
ஆனா எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்கல இல்லையா?
அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு யாருக்கும் இது வரைக்கும் தெரியாது. அமெரிக்காவில் இருக்காங்களா மும்பையில் இருக்காங்கன்னு தெரியல.
ம்.
அவங்க தான் போட்டாங்களாங்கிற சந்தேகமும் இருக்குது. ஏன்னா கரெக்டாக அவங்க வந்து அந்த பத்மபூஷன் வாங்குற அன்னைக்கு இந்த செய்தி பரபரப்பாகப்ப இது அஜித்துக்கு பிடிக்காத நபர்கள் யார் இந்த செய்தியை கிளப்பி விட்டுருக்குறாங்களா இல்லை ஹீராவே போட்டாங்களான்னு ஹீராவே ஓப்பனாக பேசினா தான் இதனுடைய உண்மை நன் உண்மைத்தன்மை தெரியும்.
ஓகே.
இப்போ அது வந்து ஒரு பெரிய ஒரு வைரலாக போகுது. எப்பயுமே வந்து இந்த சேராத காதல் வந்து அது அது வந்து ஒரு சோகத்தில் இருந்துகிட்டே இருப்பாங்க. அதனால ஒரு வேளை அவங்க அந்த மனநிலையில் இருக்கிறாங்களா என்னங்கிறது தெரியல.
ம்.
பட்டு அவங்க லீகலாக பிரிஞ்சு போயிட்டாங்க, இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. இப்போ அவங்க பேசியிருக்கிறதுக்கு உண்டான காரணம் என்னங்கிறது தெரியல. இப்போ அவங்க தான் பேசினாங்கிற காரணமும் தெரியல,
அது முதல்ல அஜித் அவர்களை தான் சொன்னாங்களான்றதும் இருக்கு.
அதுவும் தெரியல.
ஓகே.
இப்போ ஏன்னா வந்து அஜித்தும் ஹீராவும் ஒரு காதலில் இருந்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம். ஓகே.
இப்போ ஷாலினி கூட திருமணமான புதுசில் ஒரு பத்திரிகைக்கு பேட்டி கொடுக்குறாங்க. அப்போ ஷாலினிட்ட கேட்குறாங்க, அஜித்துக்கு ஒரு காதல் இருந்துச்சு தெரியுமா உங்களுக்குன்னு கேட்குறாங்க. அது வந்து முடிந்து போன விஷயம்.
இது இதுக்கு முன்னாடி இருந்த அஜித் எப்படி இருந்தாலும் எங்களுக்கு பரவாயில்ல, இதுக்கு பிறகு நாங்கள் திருமணம் பண்ண எங்களுக்கு கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவர் உண்மையாக இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. அதை சொன்ன வாக்கை பிரகாரம் இன்னைக்கு இருபத்தஞ்சி வருஷம் ஒரு நல்ல ஒரு தம்பதிகளாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ எல்லாருக்குமே ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம், ஒரு பாஸ்ட் லைஃப்ங்கிறது எல்லாருக்குமே இருக்கும். எல்லாம் கடந்து வந்திருப்பாங்க, நடந்து முடிஞ்சிருக்கும். அதை வந்து இப்போ வந்து பேசுறது வந்து ஒரு நாகரிகம் இல்லாத செயலாக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அதாவது ரெண்டு பேரும் மனசு ஒத்து போய் ஒரு விஷயத்தை பரிமாறிக்கொள்றது வந்து ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட்.
ம்.
ஒரு ஒரு கட்டத்தில் அந்த அந்த நம்பிக்கை இல்லைன்னு ரெண்டு பேரும் பிரிகிறப்ப அதை பொது வழியில் பேசுறது வந்து அது வந்து ஒரு அவமானகரமான செயலாக நான் பார்க்குறேன்.
ஓகே
ஏன்னா ரெண்டு பேருடைய நம்பிக்கை தான். நீ நான் நீ சொல்கிறத நான் நம்ப கேட்பேன், வெளியில் சொல்ல மாட்டேன், நான் சொல்கிறத நீ வெளியில் சொல்ல மாட்டேங்கிற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒரு காதலை உருவாகுது. பட் அந்த காதல் பிரிகிறப்ப அந்த நம்பிக்கையை உடைத்து இன்னொரு செய்தியை கொண்டு வெளியில் சேர்க்கறது அது நாகரிகமாக இருக்காதே. அது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அதை பேச வேண்டிய அவசியம் இல்லையே. அப்போ இது ஹீரா தான் பண்ணாங்களா, இல்லை ஹீரா பேரை வச்சு யாரும் இப்போ வந்து அஜித்துடைய பேரை கெடுக்கிறதுக்காக பண்ணுறாங்களா? அஜித்தை அஜித்துக்கு சமீப காலமாக ஒரு நல்ல ஒரு நேம் வந்து கிரே கிரே கிரியேட் ஆகிட்டே இருக்குது. கார் ரேஸாக இருக்கட்டும், ரசிகர்கள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கட்டும், நடிகர் தாண்டி அஜித்துக்கு இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு பேர் வந்து கிரியேட் ஆகிட்டு இருக்கு. அந்த பேரை கெடுக்கிறதுக்காக திட்டமிட்டு யார் இதில் பின்னாடி இருந்து செஞ்சிருக்காங்களான்னு தெரியல. ஆனால் இது ஹீரா வந்து இந்த விஷயத்தை பேசினாதான் இதனுடைய உண்மைத்தன்மை தெரியும்.
Okay sir. அதே மாதிரி சமீபத்தில் ஐபிஎல் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதில் சேப்பாக்கில் நடந்த சென்னை சூப்பர் கிங்ஸ் மேட்ச்ல அஜித் அவர்கள் வந்து பார்வையாளராக வந்திருந்தாருன்றது பெரிய வைரலாக போச்சு. ரெண்டு தலை ஒரே இடத்துல இருக்கிறாங்க அப்படின்னுலாம் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டது சோஷியல் மீடியாவில். அஜித் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக பங்கேற்க மாட்டார் இந்த மாதிரியான நிகழ்வுகளில். எப்பவும் ஃபாரின் போவாங்க, அந்த மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இந்த ஒரு நிகழ்வு வந்து இப்போ புதுசாக வந்து இந்த மாதிரி நம்ம அஜித்தை வந்து நிறைய இடங்கள்ல பார்க்கலாமோ அப்படின்ற கேள்வியானது உருவாயிருக்கு. அப்போ இந்த மாதிரி அஜித் அவர்களை வந்து வர அவர் வந்தாருன்னா சோஷியல் மீடியால ட்ரெண்ட் ஆகுது. ஸோ அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அன்னைக்கு நடந்த ஒரு கிரிக்கெட் மேட்ச்சில் கிரிக்கெட் மேட்சை காட்டிலும் முழுவதுமாக அஜித் மேலே தான் ஃபோக்கஸாக இருந்துச்சு.
ஆமா, தோத்தே போயிட்டாங்க. ஆனா அது
தோற்று போயிட்டாங்கிறது கூட பெரிய விஷயமா வரலாம். அஜித் அந்த கிரிக்கெட் மேட்சுக்கு வந்தாருங்கிறதான். அப்போ அஜித் எங்கே போனாலுமே அது வந்து ஒரு செய்தியாக மாறுது. அப்புறம் லண்டனுக்கு போனாலும் சரி, துபாய்க்கு போனாலும் சரி, இத்தாலிக்கு போனாலும் சரி, எங்கே போனாலுமே ஒரு கார் ரேஸுக்குள்ள கடந்தாலும் சென்ட்ரி ஃபிகர் அவர் தான் இருக்கிறார்.
ம்
ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியத்துக்கு போனால் கூட சென்ட்ரி ஃபிகர். அந்த மாதிரி ஒரு அஜித்துக்கு ஒரு கிரேஸ் கூடி இருக்கு, நாளுக்கு நாள் கூடிட்டே போகுது அப்படிங்கிறது உண்மையிலேயே.
இல்ல சார், இவ்வளோ நாள் வராம இப்ப வர ஆரம்பிக்கிறாரு, அப்போ இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா அப்படின்ற கேள்வியும் வைக்கிறாங்க. இப்போ விஜய் அவர்கள்னா அதுக்கு ஆப்போசிட்னா அவருக்கு அதே அளவு ஃபேன்ஸ்னா அஜித் அவர்களுக்கு அப்படின்னு பார்க்கும்போது இவர் ஒரு அரசியல் ரீதியா ஒரு இது எடுக்கிறதுனாலே அஜித் அவர்களை எல்லா இடமும் பப்ளிக்ல வர வைக்கிறாங்க, அழுத்தம் இருக்கும் அப்படிலாம் கேள்வி.
இல்லை இல்லை பப்ளிக்கில் வர வர வந்து வரக்கூடிய இடங்கள்ல வந்து தான் நான் குழந்தைங்க கூட ஸ்கூலுக்கு போகிறாரு, குழந்தைங்க ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்டுக்கு போகிறாரு, அப்படிங்கும்போது தேவையான இடங்களுக்கு போய்த்தானே ஆகிறாரு. போ அப்போ குழந்தைங்களோட ஆசையாக இருக்கும், லைவாக நம்ம கிரிக்கெட் மேட்ச் பார்க்கணும், கூட்டிகிட்டு போயிட்டு கேட்கலாம், அதுக்கு வந்திருக்கலாம்.
ம்
இதுக்கெல்லாம் நம்ம கண்ணுங்காது வச்சு ஒரு அரசியல் பேசி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அஜித்தை பொறுத்த வரைக்கும் அந்த அரசியல் வட்டத்துக்குள்ளே என்றைக்குமே சிக்க மாட்டார். அது பல அரசியல் ஆஃபர் வந்துச்சு, ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கப்பே பல ஆஃபர் வந்துச்சு, அது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம்
அப்படிங்கும்போது அரசியல் வந்து அவர் வந்து ஒரு தூரமாக இருக்கக்கூடிய நபர் தான். அரசியல் அவருக்கு செட் ஆகாது, அரசியலுக்குள்ளே வருவதற்கு அவர் விரும்ப மாட்டார்.
ஓகே சார், அஜித் அவர்கள் குறித்து சமீப காலத்தில் வந்த சர்ச்சைகள், அவரை பற்றின ட்வீட்ஸ், இதை பற்றிலாம் எங்ககிட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.